இருக்குது. அது சக்கராத்து இருக்குதுமா. அப்போ வந்து அவங்களுக்காக நம்ம துவா செய்யணும், யாசின் ஓதணும், லா இலாஹ இல்லல்லாஹ்னு அவங்க காதில் விழுற மாதிரி நம்ம ஓதணும். அவங்கள ஓது ஓதுங்கிறத விட நம்ம ஓதி அவங்க காதில் விழுந்துச்சுனாக்கா அவங்க வந்து மனசுக்குள்ளார மனசுள்ள ஓதுவாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த சக்கராத்தோட நிலைமை லேசாக்குவான். நம்மளும் அல்லாட்ட வந்து அவங்களோட சக்கராத்தோட நிலைமை லேசாக்குறா அல்லான்னு சொல்லி நம்ம துவா செய்யணும், அவங்களுக்காக ஓதணும், யாசின் ஓதணுமா. இது வந்து மௌத்து வீடு. மைத்து மூத்தா போனவங்க ரூ போனவங்க மைத்தை பார்த்து கதறி அழுவுறது, மாரில் அடிச்சுக்கிறது, ஒப்பாரி வைக்கிறது, அதெல்லாம் கூடாது. ரசூல்லா வந்து இதே உள்ளவங்க எல்லாத்துக்குமே இறக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம மூத்துனா அழுவணும், கண்ணீர் விட்டு நமக்குள்ளே சவுண்டு வர மாதிரி எழுதுக்கணும், கண்ணீர் விட்டு அழுவணும், அவங்களுக்காக துவா செய்யணும், அவங்க குடும்பத்தாருக்கு வந்து ஆறுதல் சொல்லணும். இது வந்து மூத்து வீட்டில் செய்யக்கூடாது. இப்போ நம்ம இஸ்ராயல் வந்து தான் ரூஹ வாங்குறாங்க, அப்போ மலக்குமார் நம்மளோடய இருப்பாங்க. இது வந்து இது தப்பு, இது வந்து பேசக்கூடாது, இது வந்து உலக பேச்சு பேசக்கூடாது, ஃபோன் பேசி அரட்டை அடிக்கக்கூடாது. மூத்து வீட்டில் நம்ம எல்லாத்துக்கும் வந்தோம்னா அல்லாவுடைய மூத்து, நம்ம ரூஹ் போயிட்டாலே நம்ம அல்லாவுடைய பொருளாயிரும். அப்போ அல்லாவுடைய மூத்துங்கும் போது மலக்குமார் இருப்பாங்க, அல்லாஹ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து கண்ணீர் விட்டு அழுவ முடிஞ்சாலும் இல்லாட்டி அவங்களுக்காக வந்து நம்ம துவா செய்யணும். அவங்க குடும்பத்தாருக்கு வந்து பேசக்கூடாது இந்த இடத்துல. அவங்களுக்காக மையத்துக்கு அவங்களுக்காக துவா செய்யணும், குடும்பத்தாருக்கு வந்து ஆறுதல் சொல்லணும். இது வந்து ஜனாசா எடுத்துகிட்டு போகிறாங்க. ஜனாசா எடுத்துகிட்டு போகும்போது நம்ம வந்து நடந்து அவங்க போகிறாங்கன்னா நம்மளும் கூட நடந்து தான் வரணும். அவங்களுக்காக கைமா சார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ஓதிட்டு வந்து கிருஷ்ணன் துவா செய்யணும். இது மாதிரி வரக்கூடாது. அவங்களுக்காக நம்ம ஓதிக்கிட்டு மையத்தோடு நடந்து தான் வரணும். இது வந்து ஜனாசா தொழுவ வைக்கிறாங்க. ஜனாசா தொழுவ வைக்கும் போது நம்ம பொதுவாகவே தொழுகையில் நிற்கும் போது அல்லாஹ் நம்மளை பார்க்குறான், நம்ம அல்லாக்காக தொழுவு நீ வச்சு ஒருமைப்பாட்டோட தான் தொழுவணும். அது இந்த ஜனாசா தொழு தொழும்போது வேடிக்கை பார்க்குறாங்களே, அது மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அப்புறம் நான் ஜனாசா எடுத்துகிட்டு வந்து தொழுததோட போனோம்னாக்கா அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு மலையளவு நன்மை கொடுப்பான். நம்ம ஜனாசாவோட வந்து தொழுதுட்டு கபஸ்தானுக்கு வந்தோம்னாக்கா 2 மலையளவு அல்லாஹ் நன்மை கொடுப்பான்.
சுபஹானல்லாஹ்.
2 மலையளவு நன்மை கொடுப்பான். அப்புறம் கபஸ்தான் வந்து அவங்கள அடக்கம் பண்ணிட்டு அவங்களுக்காக அல்லாட்ட துவா செய்யணும். அல்லாட்ட துவா செஞ்சுட்டு நம்மளுக்காக நம்ம துவா கேட்கணும் அவங்ககிட்ட.
சுபஹானல்லாஹ்.
அல்லாஹ்கிட்ட அவங்க துவா நம்மளுக்கும் நம்ம துவா செஞ்சுக்கணும். அது மாதிரி வீண் பேச்சு பேசுகிறாங்க இல்லையா, வீண் பேச்சு பேசக்கூடாதுன்னு அந்த உரையில் வீண் அங்கே வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு கேள்வி பண்ணி நல்லடியாரோட கபர் அல்லாஹ் தாலா நல்லடியாரோட கபராக இருந்துச்சுன்னாக்கா சொர்க்கத்தின் பூங்காவாக்கி வைப்பான், ஒளிமயமானதாக்கி விசாலமாக்கி வைப்பான்.
அந்த இடத்துலையும்.
நம்ம செய்கிற அமல்கள், நம்ம ஓதுற குரானை நம்மளுக்கு தோழியாகவும் சாட்சியாகவும் வந்து இருக்கும். நம்மள்ட்ட பேசிகிட்டு இருக்கோம். முன்கணக்கிற கேள்வி கேட்கும்போது நம்ம நாவு தடுமாறாமல் பதில் சொல்லணும். இது வந்து தீயவங்கிறது அல்லாவுக்கு சிறுக்கு வைக்கிறது, மாறு செய்கிறது, பொய் புறம் கோல் படுதூறு படுத்தவங்க வந்து கஷ்டப்படுத்துகிறவங்க, அது மாதிரி இருந்தாக்கா அல்லாஹ் என்ன பண்ணுவான், சொர்க்க கபரை வந்து இருளாக்கி வச்சிடுவான்.
ம். ம்.
அதை விட்டு நல்லா பாதுகாப்பானா.
ஆமீன்.
அது வந்து என்ன பண்ணுவோம், விஷ ஜந்துக்களை விட்டு வளாக்குடி முள் ஒன்னோட ஒன்று நெருங்குற அளவுக்கு வைப்போம். அப்புறம் விஷ ஜந்துக்களை விட்டு பாம்பை விட்டு கொத்த விடும்போது நம்ம 70,000 அடி அடியில் போயிடும் ஒருத்தரை பாம்பு குத்துனால.
போயிடும்.
அப்புறம் முன்கிணக்கு அப்புறம் மேலே எழுப்பி விடுவாங்களாம், அது மறுபடியும் கொத்துமா.
ம்.
அப்புறம் முன்கிணக்கிற கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது, நாவு தடுமாறும்.
ம்.
நம்மளுக்கு இதை விட்டு நல்லா பாதுகாப்பானவ.
ம்.
நம்மளாம் நல்லபடியாக கூட்டத்தை நல்லா சேர்த்து உங்களையும் என்னையும் சேர்த்து கேட்டவங்களுக்கும் சொன்ன எனக்கும் அல்லாஹ் தாலா நல்ல புரிவானா.
ஆமீன் ஆமீன். ஆமீன். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா.
ஆமீன். இது வந்து மூமின்கள் பூங்கான்னு வச்சிருக்கோம்.
மூமின்களின் பூங்கா.
இது வந்து பொதுவாகவே கபஸ்தானுக்கு அதை எழுதியே வச்சிருப்பாங்க, மூமின் பூங்கான்னு தான் வச்சிருப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், இது கேட்டில் எழுதியிருக்கோம்.
ம்.
அதான் இது நான் மூமின்கள் பூங்கான்னு வச்சிருக்கோம் இதை.
ம். சுப்ஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஆ ஆ.
மையத்து பேசக்கூடியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிஷா மட்டும் சொல்றாங்க.
ஆ. ம்.
அவங்க கேட்குறாங்க, ஒரு மனிதன் எப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுவான்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, கபிஸ்தானுக்கு போகும்போது ஆமாங்க, இல்லை எப்போ மூத்தா கொடுக்குறாங்க இல்லைங்கிறாங்க.
ம்.
அப்போ எப்போ தாங்கும் போது அவங்க ரசூல்லா வந்து விபரம் சொல்றாங்க. என்னன்னா, மூத்து உயிர் வாங்கின பிற்பாடு அந்த மையத்துடைய உடம்பு அவ்வளோ வலிக்குமா.
ஆ.
நம்ம ரூஹு போனால் எலும்பு நரம்பு எல்லாமே அப்படி வலிக்குமா.
ம்.
அப்போ வந்து மையத்து எனக்கு வலிக்குது, எனக்கு ரொம்ப தாங்கலை அப்படின்னு சொல்லி கத்தும்போது நம்மளை தவிர.